Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 112வது நாமம் முதல் 117வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் பவான்யை நமக என்பதாகும். பவானியாக இருப்பவள் ஐந்தொழில்களில் முதல் தொழிலாகிய படைத்தலை செய்யும் சிவபெருமானுக்கு பவன் என்று பெயர். பவனின் சக்தி பவானி என பெயர் பெற்றாள். சிவபெருமான் பஞ்சபூதங்களில் தண்ணீராக நிற்கும் பொழுது அவனுக்கு பவன் என்று பெயர். அவனது தேவி பவானி என்று அழைக்கப்படுகிறாள். மற்றும் ஒரு பொருள் பவம் ஆனயதி இதி பவானி என்றும் கூறுவர். அதாவது சிவனை சிறப்பாக வாழச் செய்பவள் என்ற பொருளில் பவானி என்றனர். பவம் என்ற பிறப்புக்கு மூல காரணமான உணர்வுகளை உயிர்களுக்கு அளிக்கும் மன்மதனையும் பவன் என்று கூறுவர். அப்பெயருள்ள மன்மதனை மீண்டும் வாழ வைத்தவளை பவானி என்றனர். தமிழ்நாட்டில் பவானி என்ற பெயரில் ஒரு நதியும் நகரமும் இருக்கிறது. காவிரியின் உப்பநதியாகி முக்கூடலாக கலக்கும் தட்சிண திரிவேணி என்ற பவானி சங்கமத்தின் வடிவாக இருப்பவள் அம்பிகையே. தானேஸ்வரம் என்ற திருத்தலத்தின் பீட தேவதையாக விளங்குபவள் பவானி அம்பிகை ஆவாள். அம்பிகையின் இப்பெயரின் சிறப்பை சௌந்தரியலகரியும் புகழ்ந்து உரைக்கிறது. எவ்விதமான பெரும் தவங்களோ பூஜைகளோ செய்யாத ஒரு சாதாரண பக்தனாக, அம்பா பவானி, நீ உன் கடைக்கண் அருளை சிறிது என் பக்கமும் திருப்பு என்று துதிக்க கருதி பவானி நீ என்று தொடங்கிய உடனே தேவியானவள் விஷ்ணு, பிரம்மா, இந்திராதிகள் துதித்து பணிந்து வணங்கும் போது அவர்களின் கிரீடங்களில் உள்ள பலவகை உயர்ந்த மணிகளின் ஒளியினால் நீராஜனம் செய்யப்படும் தன் அழகிய திருவடி தாமரைகளுடன் ஆன வீட்டு பேற்றினை அந்த பக்தனுக்கு அருள்கிறாள். இவ்வகையான அளவில் அடங்கா கருணை அன்னையை தவிர வேறு எவர்க்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இவ்வாறாக சௌந்தரியலகரி பவானி என்னும் நாமத்திற்கு சிறப்பு பொருள் தருகிறது.
தொடரும் நாமம் ஓம் பாவனா கம்யாயை நமக என்பதாகும். பாவனையால் அடையத்தக்கவள். சிவோகம் பாவனையால் அடியவர் சிவனாகவே ஆகிவிடுவது போல் தான் அவளே என்று கருதி வழிபடுவோர் அம்பிகையாகவே ஆகிவிடுகின்றனர். அதாவது பாவனையால் அவளாகவே ஆகலாம். மனதில் பாவிக்கும் தாளம் தவில் அல்லது மத்தளத்தின் வழியாக வெளிப்படுகிறது. மனதில் பாவிக்கும் ஸ்வரம் அல்லது ராகம் இசைக்கருவிகளின் வழியே வெளிப்படுகிறது. இசை பயிற்சியை தொடங்கும் ஒருவரால் உடனே தான் நினைக்கும் ராகத்தை வெளிப்படுத்த இயலாது. பல நாள் பயிற்சியினால் அது சாத்தியமாகும். பாடப்பாட ராகம் என்று கூறுவார்கள். அதுபோல் அயராத சாதனைகள் மூலமாகவும் வழிபாடு, பூஜை, யோகம் முதலியவற்றின் மூலமாகவும் இந்த பாவனை கிட்டி பக்தன் அம்பிகையாகவே ஆகலாம். தொடரும் நாமம் ஓம் பவாரண்ய குட்டாரிகாயை நமக என்பதாகும். சம்சாரம் என்னும் காட்டை அழிக்கும் கோடாரி. பயம் அல்லது சம்சாரம் என்பது பெருங்காடு போல் உள்ளது. பிறவி எடுத்து அதில் நுழைந்தவர்கள் அக்காட்டை அழித்து அதிலிருந்து வெளிவர அம்பிகையே உதவுகிறாள். அடர்ந்த மரங்களும் கொடிய விலங்குகளும் நிறைந்த அக்காட்டிலிருந்து நம்மால் சுயமாக வெளியேற முடியாது. நமக்கு எந்தவிதமான தீங்கும் இல்லாமல் மரங்களை வெட்டிச் சாய்த்து விலங்குகளையும் விரட்டி நம்மை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வருகிறாள் அம்பிகை. அந்த நிலையில் அவள் காட்டை அழிக்கும் கோடரியாக விளங்குகிறாள். பிறப்புக்கு காரணமாகிய உலகியல் ஆசாபாசங்களே ஒழுங்கின்றி கண்டபடி வளரும் காட்டு மரங்களாகும். புலன்களே கொடிய விலங்குகள். அவை நிறைந்த காடுதான் பிறப்பு அல்லது பவம் ஆகிறது. பரசுராமர் கையில் கோடரியே ஆயுதமாக இருக்கிறது. இது ஒரு கொலைக்கருவி அல்ல. அக்கோடரியை கொண்டு பரசுராமர் தமது தாயை கொன்றார் என்ற கதை இந்த நாமத்தின் விளக்கமே ஆகும். அம்பிகையை வழிபட்டதால் தாயை கொன்ற நிலையை அடைந்தார் பரசுராமர். அதாவது இனி பிறவா நிலையை அடைதல் என்ற கோட்பாட்டை உலகிற்கு உணர்த்தினார். இக்கருத்து எவ்வாறு பொருந்தும் என்று சிந்திக்கிறோம் அல்லவா? பரசுராமர் சிறந்த தேவி பக்தர். பரசுராம கல்பசூத்திரம் முதலான நூல்களை நமக்கு வழங்கியுள்ளார். அவற்றின் வழியே அம்பிகை வழிபாட்டு நெறிமுறைகளை உலகுக்கு எடுத்து காட்டியுள்ளார். பரசுராமரின் தந்தை பரசுராமா, உன் தாயை கொன்று வா என்று கட்டளையிட்டு அவரிடம் கோடரியை கொடுத்தார். இங்கு கோடரி என்பது அம்பிகை வழிபாடு அல்லது ஸ்ரீவித்யா உபாசனை என்பதே பொருள். அதன்படி பரசுராமர் அம்பிகை என்னும் கோடாரியை கொண்டு தாயை கொன்றார். அதாவது இனி தாயின் வயிற்றில் பிறவாத நிலையை எய்தினார். தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை என்று அபிராமி பட்டரும் இதே கருத்தை தமது அபிராமி அந்தாதியில் கூறுகிறார். பவம் என்னும் சம்சார காட்டை அழிப்பதால் அம்பிகையை வனதுர்க்கை என்றும் அழைக்கிறோம். வனதுர்க்கை என்றால் வனத்தில் இருப்பவள் என்பது பொருள் அல்ல. இந்த நாமத்தோடு தொடர்புடைய ஒரு வடிவமே வனதுர்கா வடிவமாகும். தொடரும் நாமம் ஓம் பத்ரப்பிரியாயை நமக என்பதாகும். மங்களத்தை செய்வதில் விருப்பம் உள்ளவள். பத்ரம் என்றால் நல்ல நிலை அல்லது மங்களகரமான நிலை என்பது பொருள். பக்தர்களுக்கு அந்த நிலையை அருள்வதில் விருப்பம் உள்ளவள் அம்பிகை. மங்களமான சொல், செயல், பொருள், நிகழ்ச்சிகள் ஆகிய அனைத்திலும் பிரியமுள்ளவள் என பலவாறு பொருள் கொள்ளலாம். பத்ரகாளி என்றால் நாம் மிகவும் பயங்கரமானவள் என்று தவறாக பொருள் கொள்கிறோம். பக்தர்களுக்கு மங்களத்தை தருபவளே பத்ரகாளி என்று தெளிதல் வேண்டும். ஒரு பொருளை ஒருவரிடம் ஒப்படைக்கும் பொழுது பத்ரம் பத்ரம் என்று கூறிய பின் கொடுக்கிறோம். அப்பொருளை கவனமாக பாதுகாக்க வேண்டும் என்பதே அங்கு பொருளாகிறது. அதுபோல் அம்பிகை நம்மை மிகவும் பாதுகாப்பான நிலையில் வைத்திருக்கிறாள். ஆதலால் அவளை பத்ரப்பிரியா என்று அழைக்கின்றனர் வாக்தேவியர். தொடரும் நாமம் ஓம் பத்ரமூர்த்தியை நமக என்பதாகும். மங்களமே வடிவானவள், மங்களானாம்ச மங்களம் என்ற நிலையில் இருப்பவள். அவளே மங்களத்துக்கு தலையாய மங்களமாய் திகழ்கிறாள். மங்களை என்பார் அபிராமி பட்டர். குடந்தையில் மங்களாம்பிகை என்ற பெயருடன் எழுந்தருளி இருக்கிறாள் அம்பிகை. நிறைவாக வரும் நாமம் ஓம் பக்த சௌபாகிய தாயின்யை நமக என்பதாகும். பக்தர்களுக்கு சௌபாகியத்தை தருபவள். செல்வம், புகழ் முதலியன அனைத்தும் நன்மையை அளிக்குமாயின் அந்த நிலை சுபகம் எனப்படும். அந்த சுபகத்தை அடைவதே சௌபாகியமாகும். தேவியே பக்தர்களுக்கு அதனை தருகிறாள். 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய் என்று அபிராமி பட்டர் தமது பதிகத்தில் வேண்டுகிறார். மேலும் அவர் தமது அந்தாதியில் நல்லனையெல்லாம் தரும் என்றும் உரைக்கிறார். பக்தியினாலே இந்த பாரினில் எய்திடும் நன்மைகள் கேட்போம். சித்தம் தெளியும். இங்கு செய்கை அனைத்திலும் செம்மை பிறந்திடும். வித்தைகள் சேரும். நல்ல வீரர் உறவு கிடைக்கும். மனத்திடை தத்துவம் உண்டாம். நெஞ்சில் சஞ்சலம் நீங்கி உறுதி விளங்கும் என்ற மகாகவி பாரதியின் பாடலை இங்கே வேண்டுதலாக்கி இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் நாமங்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 112வது நாமம் தொடங்கி 117வது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.